ஐரோப்பிய நாடாளுமன்றத்திற்கு பிரான்ஸ் நாட்டின் சார்பில் உறுப்பினர்களை தேர்வு செய்வதற்கான தேர்தல் இன்று நடைபெறுவதை ஒட்டி தமிழகம், புதுச்சேரி உள்ளிட்ட இடங்களில் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்கள் வாக்குப்பதிவு செய்து வருகின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சித்தார்த் வழங்க கேட்கலாம். சித்தார்த், இப்ப இந்த வாக்குப்பதிவுக்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது? தற்போது அங்கு எப்படி மக்களின் வருகை எப்படி இருக்கிறது?
ஒவ்வொரு ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை ஐரோப்பிய எம்பிக்கான தேர்தல் நடத்தப்படுகின்றன. இதில் வந்து ஐரோப்பிய குடிமக்கள் தங்கள் பிரதிநிதிகளை ஐரோப்பிய பாராளுமன்றம் நேரடியாக உலக உலகளாவிய வாக்குரிமை மூலம் ஒரே வாக்குச்சீட்டில் புதுப்பித்து ஐந்தாண்டு காலத்திற்கு தேர்ந்தெடுக்க உதவுகிறார்கள். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்காக ஐரோப்பிய பாராளுமன்றத்தில் உள்ள எழுநூத்தி இருபது இடங்களில் பிரான்ஸ் நாட்டுக்கு எண்பத்தோரு இடங்கள் ஒதுக்கப்பட்டு இந்த தேர்தலானது இன்று நடைபெற்று வருகிறது. அதாவது இந்தியாவிலும் இதற்கான தேர்தல் டெல்லி, பெங்களூர், மும்பை, கொல்கத்தா, தமிழ்நாடு, புதுச்சேரி ஆகிய மாநிலங்களில் நடைபெற்று வருகிறது. அதாவது பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர்கள், குடியுரிமை பெற்றவர்கள் இங்கேயும் தங்கியிருக்கிறார்கள். புதுச்சேரியில் அதிகமாகவே பிரெஞ்சுக்காரர்கள் தங்கியிருப்பது வழக்கம். அவர்கள் வாக்கு அளிக்கும் விதமாக அவர்களுக்கு ஏதுவாக இந்த புதுச்சேரியிலும் வாக்கு வாக்களிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புது பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்கள் வாக்களிக்கும் வகையில் நான்கு வாக்குப்பதிவு மையங்கள் புதுச்சேரி மற்றும் சென்னை, காரைக்காலில் ஏற்பாடு செய்யப்பட்டது. குறிப்பாக புதுச்சேரியில் இரண்டு இடங்களில் இந்த வாக்குப்பதிவு மையங்கள் உள்ளது. ஒன்று வந்து இந்த கோன்சுலா என்று அழைக்கப்படும் தூதரகம், பிரெஞ்சு தூதரகம், அதே போல் வந்து பிரெஞ்சு பள்ளி, பிரெஞ்சு என்று பிரெஞ்சு பள்ளியிலும் இது அமைக்கப்பட்டுள்ளது. இன்று அதாவது இந்த இந்த வாக்குப்பதிவு இன்று காலை முதலே நடைபெற்று வருகிறது. காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை இந்த வாக்குப்பதிவுகள் நடைபெறும். நாலாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறு வாக்கா வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளதாக பிரெஞ்சு தூதரகம் தகவல் தெரிவித்துள்ளது. இந்த தேர்தலில் எண்பத்தோரு உறுப்பினர்கள் பிரான்ஸ் நாட்டு சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் முப்பத்தெட்டு அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்கள் போட்டியிடுகின்றனர். புதுச்சேரி பிரெஞ்சு தூதரகத்தில் நடைபெற்று வரும் இந்த வாக்குப்பதிவினை புதுச்சேரி மற்றும் சென்னைக்கான பிரெஞ்சு தூதரகத்தின் துணை நிஷே டல்போட் பார்வையிட்டு வருகிறார். தொடர்ந்து மக்களும் பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற மக்களும் தங்கள் வாக்கினை வந்து இங்கு செலுத்தி வருகின்றனர். எந்த கடற்கரை அருகே இது அமைக்கப்பட்டுள்ளதால் கடற்கரை சுற்றி எந்த ஒரு ட்ரோன் கேமராக்களோ எதுவும் பறக்க பறக்கக்கூடாது என்றும் தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் வந்து இந்த பகுதிகளில் புதுச்சேரி போலீசார் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சித்தார்த்.